Good evening doctor.
Hello Rajini, வா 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 வா. டைம் ஆச்சு, கொஞ்சாதி காத்துக்கிட்டு இருப்பா. உன் ஹஸ்பண்ட் பிரசாத் வரலையா?
ஏதோ பிசினஸ் விஷயமா வெளியூர் போயிருக்கேன்.
என்ன சமாச்சாரம்?
ஒண்ணும் இல்ல டாக்டர், பாப்பா உடம்பு சரியா இல்ல, உங்ககிட்ட காட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்னாச்சு?
நேத்து மத்தியானத்துல இருந்து ரொம்ப ஜுரம் அடிக்குது.
படுக்கவை.
ம்.
ஹலோ. Yes,
hello, நான் மிஸ்ஸஸ் ராஜா பேசுறேன். அவர் கொஞ்சம் கூப்பிடுறீங்களா?
just minute. Doctor, உங்களுக்கு ஃபோன்.
இதோ வரேன். ஒன்னும் பிரமாதம் இல்லை.
என்னமோ டாக்டர், முன்னெல்லாம் எங்க டாக்டர் தானே, எப்ப வேணாலும் வந்து பார்க்கலாம்னு தைரியமா இருந்தேன்.
நான் எப்பவுமே உங்க டாக்டர் தான். இப்ப மட்டும் என்ன குறைஞ்சு போச்சு?
பாதி பங்குக்கு பொண்டாட்டி வந்துட்டாளே.
நான்சென்ஸ். பொண்டாட்டி வந்தா என்ன மடியில கட்டிக்கிட்டா சுத்துறேன்? <laughs> நீ வழக்கம் போல இங்க வரலாம். நடு ராத்திரி ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு டெலிபோன் பண்ணலாம். I am at your service. இந்த மாத்திரைய ஒரு வாரத்துக்கு வாங்கி கொடு, அப்புறம் பாக்குறேன்.
வரேன் டாக்டர்.
Bye.
Tata சொல்லு.
<laughs> Oh, I am sorry. Hello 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 hello. Oh, I am very sorry darling, கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. கோச்சுக்காதே. அட, சினிமாவுக்கு போறேன்னு கோவமா? இந்த மாதிரி கர்ப்பஸ்திரீகளுக்கு ரொம்ப கோவம் வரக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க.
ம், அவங்களுக்கு புருஷன் கோவத்தை உண்டாக்க கூடாதுன்னு யாரும் சொல்லலையோ?
I am sorry darling. நான் என்ன ஆபீஸ்க்கு போறேன், ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். வீட்டுக்கு புறப்படும் போது திடீர்னு யாராவது பேஷண்ட்ஸ் வந்துருவாங்க, தள்ள முடியுமோ?
எப்படி தள்ள முடியும்? அதுவும் பழைய ஆசையை வச்சுக்கிட்டு பேஷண்ட் வரும்போது.
வாட் பழைய ஆசை?
ஆஹா, பொண்ணுன்னு தெரியாத பாப்பா ஒரு மணிக்கே போட்டாலாம் தாப்பா.
வாட் டாப்பா மேன்?
இது பாருங்க, என் மனசு ரொம்ப சுத்தம், என்னை ஏமாத்த பாக்காதீங்க. உண்மை சொல்லுங்க, அங்க ரஜினி வரல?
ரஜினி எஸ் வந்தா.
ஏன் வந்தா?
கால் இருக்கு வந்தா.
காதல் இருக்கு வந்தான்னு சொல்லுங்க.
அம்மா my God.
அவர் ரொம்ப நல்லவர், அவர் ஏன் நீங்க கூப்பிடுறீங்க?
Radha upon upon upon.
என்ன கையை தூக்கிட்டு அலையறீங்க?
யார் தலையில கை வச்சா நீ நம்புவேன்னு பாக்குறேன். இத பார், சீதா பிராட்டி மாதிரி நெருப்புல பூந்து வரட்டுமா, இல்ல சகுந்தல மாதிரி பூமி வெடிச்சு உள்ள போகட்டுமா? என்னுடைய பத்தினி தன்மையை, என்னுடைய புனிதத்தன்மையை நிரூபிக்க நான் என்ன செய்யறதுன்னு சொல்லு. நான் நெருப்புக்குள்ள பூந்து வந்தாலும் ஏதோ லோஷனை தடவிட்டு வந்துட்டேன்னு சொல்லுவேன். தாயே தயாபரி, நான் ஒரு கலியுக ராமன் நிரூபிக்க என்ன செய்யறது?
பக்தா,
காளி
ம், பழைய நினைவுகளை மறந்துவிட்டு கண்ணியமாக நடந்து கொள்.
உத்தரவு மேலே மேலே
லேடி லவ்கள் பேஷண்ட்டுகளாக வந்தால் போடி என்று உதறி தள்ளிவிடு, வாடி என்று தேடி ஓடாதே.
உத்தரவு தாயே.
நாளாக ஆக உன் வயிறு போற போக்க பார்த்தா உள்ளுக்குள்ள ரெண்டு குழந்தை இருக்கும் போல தோணுது.
போங்க.
நமக்கு ரெட்ட குழந்தை பிறக்கணும், அதுவும் ரெண்டும் ஆணா பிறக்கணும். அப்படி பிறந்தா அவங்க ரெண்டு பேருக்கும் ராமா லட்சுமணான்னு அவங்களுக்கு பேர் வைக்கணும்.
ஆமா, பொண்ணை வளர்க்கறதே கஷ்டம், அதுல ரெட்ட குழந்தை வேறயா?
பைத்தியம், நான் சொல்றது உனக்கு புரியலையே. சைமல்டேனியஸா ரெண்டு அடிச்சிட்டீங்கன்னா ஹாயா நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், அப்புறம் எனக்கும் சிரமம் இல்ல பாரு.
தாத்தா பாரு, தாத்தா பாரு, பாருடா வந்தாங்க தாத்தா.
பேர குழந்தை எடுத்து கொஞ்சம் பாக்கியம் எங்க தாத்தாவுக்கும் இல்லாம போச்சு, உங்க அப்பாவுக்கும் இல்லாம போச்சு.
என்னங்க குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்?
நான் தான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, முதல் பையன் பிறந்தா ராமர், ரெண்டாவது பையன் பிறந்தா லட்சுமணர்.
ம், ஏய், உன் பேர் என்ன தெரியுமா கண்ணா? ராமு. ராமு.
உங்க அம்மா பேர் என்ன தெரியுமா கண்ணா? அனுமார். அனுமார்.
ஆமா, பல்ல அழக்கூடாதுமா.
கொண்டா குழந்தை.
ஏன் அழுற? அழக்கூடாதுன்னு அழக்கூடாது.
ஏன் அழுகுறான்? இவன் அப்பாட்ட வந்து அழமாட்டான். ஓடி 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 ஓடியா. ஸ்டாப். Very good.
ஏண்டா நான் எடுத்துக்கிட்ட மாத்திரம் அப்படி அழுத? என் மேல என்ன முள்ளா இருக்கு?
உன் மேல முள்ளு இருக்கோ இல்லையோ, அப்பா மேல மெத்த இருக்கு. என்னப்பா, பெத்தவனுடைய அருமை பிள்ளைக்கு தானே தெரியும். நீ சுமந்தவ தானே, உனக்கு எப்படி தெரியும்?
ஆமா ஆமா, புள்ள அப்பாவோட ரொம்ப ஒட்டிக்கிறான். ஏண்டா அம்மா வேணாமா?
Don't care சத்தம் போட்டு சொல்லு.
ஏய், பல்ல உடைச்சிருவேன். ஈயா காட்டுற, வா வா, பாலுக்கு வருவே இல்ல? அடி விழும். ஒழுங்கா காட்டுற.
காட்டுவான். போலாம்.
ஏய், என்கிட்ட வராத, உங்க அப்பா கிட்ட போ.
இவாடா ஜாலியா நம்ம தூங்கலாம். வாடா அப்படி, வாடா அப்படி, திரும்படா அப்படி.
ம், பேசாம படுத்து தூங்குங்க. காலையில ராமு பிறந்த நாள், எனக்கு நிறைய வேலை இருக்கு.
மனே சீக்கிரம் தூங்குடா, அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்கு. ம்.
இந்தாங்கம்மா, என் புள்ள வந்து கேட்டா கொடுத்துடுங்க.
ராதம்மா, எங்கம்மா போறீங்க?
என் வீட்டுக்கு போறேம்மா. ஒரு சின்ன வார்த்தைக்காக பிடிவாதமா இவ்வளவு காலமா என் வீட்டையும் தெய்வத்தையும் விட்டு விலகி இருந்தேன். நான் எங்க இருந்தா மரியாதைன்னு எனக்கு இப்பதாம்மா புரிஞ்சது. நான் வரேன். வேலையா?
என்ன தெரியல?
ராதம்மா வந்துட்டீங்களாம்மா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்திருக்க கூடாதா?
ஏன் வேலையா என்னாச்சு? ஐயா எங்க?
வீட்டை விட்டே வெளியே போயிட்டாரம்மா. சாமியை அடிக்கிறதுக்கு பூசாரியே கல்லு தூக்கிட்டா சாமி எப்படிம்மா கோயில் இருக்கும்?
என்ன ஐயா வீட்டை விட்டு போயிட்டாரா? ஏன் வேலையா?
பெத்த பிள்ளை பெண்டாட்டி குடும்பத்தாரோடைய பேச்ச கேட்டுக்கிட்டு அந்த தெய்வத்தை அடிக்கிறதுக்கு கையை ஓங்கிட்டாரம்மா.
என்ன ராமு அவர் அடிக்கிறதுக்கு கை வாங்கிட்டானா? ராமு!
வாங்கம்மா, எப்ப வந்தீங்க?
ஏண்டா எந்த தைரியத்துல நீ அப்பா அடிக்கிறதுக்கு கை வாங்கின? அவ்வளவு பெரியவன் ஆயிட்டியா நீ? சொந்த சுகத்தை எல்லாம் மறந்து உன்னை வளர்க்கிறதே லட்சியமா வாழ்ந்தாரே, அந்த தெய்வத்தை அடிக்க போற அளவுக்கு உனக்கு எப்படி துணிச்சல் வந்தது?
தூக்கி எறிஞ்சு பேசிட்டாருமா.
தூக்கி எறிஞ்சு பேசினாரா? டேய், அம்மா இல்லாம அனாதையா இருந்த உன்னை தூக்கி வளர்த்தவரே அவர் தாண்டா. அவர் என்ன சொன்னா என்ன, எட்டு உதைச்சாட்டா என்ன? ஏண்டா கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே அவருக்கு நேரா கை வாங்குறேன். கேக்குறதுக்கு ஆள் இருக்காங்கடா. ஓங்குற அந்த கையை உடைச்சு நெருப்புல போடுறதுக்கு உயிரோட தான் இருக்காங்க. செஞ்ச தப்புன்னு சொல்லு.
நீ யார்? எந்த சொந்தத்துல யாரு கொடுத்த அதிகாரத்துல நடிச்ச?
இது கொடுத்த அதிகாரம். உன்னை பத்து மாசம் இந்த வயித்துல சுமந்தனே, அந்த சொந்தம் கொடுத்த அதிகாரம்.
அப்போ நீங்க நீங்க ஏமாவா?
ஆமாண்டா, ஆமா. நான் அவரை நிர்தாட்சியமா விட்டுட்டு போக நீ எல்லாம் கை ஓங்கி அடிக்கிற அளவுக்கு அவர் நிலைமை தாழ்ந்து போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நான் தாண்டா, நான் தான்.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்க அம்மா, என்ன மன்னிச்சிருங்க அம்மா.
இல்லவா, இந்த வீட்டுல இருந்த அம்மா எங்க?
பையனும் மருமகளும் அந்த அம்மா கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா ஏதோ கேட்டதுக்கு பையன் அவங்க மனசு நோகும்படியா ரொம்ப பேசிட்டான். அந்த வருத்தத்துல அந்த அம்மா எங்கேயோ போயிட்டாங்க.
அந்த பையன் எங்க?
அந்த பொண்ணையும் கூட்டிட்டு மாமனார் வீட்டுக்கு போயிட்டான்.
பேச்ச கேட்டுக்கிட்டு பெத்த தாய் அவமானப்படுத்திட்டியா? அவ ரத்தத்தை கொடுத்து உன்னை வளர்த்து இவ்வளவு ஒரு ஆளாக்குறாளே. பெரிய இடத்து பொண்ணு பங்களான்னு அதையெல்லாம் மறந்துட்டியா? இல்ல உங்க அம்மாவுக்காக பேசுறதுக்கு ஆள் இல்லை நினைச்சியா? என்னடா என் வீட்டுக்குள்ள வந்து என் மாப்பிளைய அடிக்கிற? பயமுறை ராஸ்கல். உனக்கு மருமகனாரத்துக்கு முன்னாலே என் மகன் இவன். ஓ மகனா? ஆமா, என் ரெண்டாவது மகன் இந்த ராஸ்கல்.
Lakshman, உங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
ராமு,
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. இனிமே உங்க மனசு நோகும்படியா நான் நடந்துக்கவே மாட்டேன். மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம்மா. அம்மா கிட்ட நல்லா அடி வாங்கிட்டேன். நீங்களும் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறப்பா.
ராமு மன்னிப்பு கேட்கிறான். நான் என்ன சொல்றது?
இவனும் தான் என்ன மன்னிப்பு கேட்கிறான். நான் என்ன சொல்லட்டும்?
அடாடாடா ராஜா, நீங்க ரெண்டு பேரும் விளையாட வேண்டிய வயசுல விளையாடாம இப்ப விளையாடிட்டு இருக்கீங்க. அத அப்புறம் தனியா வச்சுங்க. முதல்ல பிள்ளைகளை மன்னிச்சிருங்க.
மன்னிச்சுட்டேன்.
நானும் மன்னிச்சுட்டேன்.
Thank you thank you mummy.
ஐயோ ராமு, உங்க அப்பா விட்டுடுற, அவர் விழுந்துட போறாரு.
அம்மா விட்டுருங்க, அவளுக்கு மயக்கம் வர போகுது. ராதா, என்ன
மன்னிச்சிடுங்க.
எங்க போறீங்க?
இருபத்தி அஞ்சு வருஷமா பேசாத கதையெல்லாம் பேச வேண்டாம்.
Don't disturb them.
Thank you.